அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கால சர்ப தோஷம், கால சர்ப யோகம் என்றால் என்ன, இதில் இருக்கக்கூடிய மகத்துவங்கள் என்ன, என்னுடைய அனுபவத்துல இத்தனை வருஷம் ஜோதிடம் பார்த்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சேன், அதையும் நான் ஷேர் பண்றேன். என்னுடைய நண்பருக்கு ஏற்பட்ட அனுபவம் அதையும் நான் ஷேர் பண்றேன். ஒரே விஷயம்தான், ராகு கேது, ராகு கேது சம்பந்தப்பட்ட யோகம் தோஷம். இந்த கால சர்ப தோஷம் ஒரு மனிதனை கல்யாணமே ஆகாம தடுத்துரும், குழந்தையே இல்லாம தடுத்துரும், வாழ்க்கையில சம்பாதிக்கவே முடியாம தடுத்துரும். அதே ராகு கேது ஒரு மனிதனை மிகப்பெரிய உயரத்துல எடுத்துன்னு போய் உட்கார வச்சிரும். மிகப்பெரிய செல்வம், அரசியல், பதவி, பேரு, புகழ், பணம், காசு எல்லாத்தையும் கொடுத்துரும். இந்த ராகு கேது அந்த தனிப்பட்ட நபருடைய கர்மாவை பேஸ் பண்ணி அவங்க வேலை செய்யறாங்க. இது வந்து ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது கிரகங்கள் இருக்கிறாங்க. ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள். மிச்சம் இருக்கிற ஏழு கிரகங்களை இவங்க உள்ள போட்டு லாக் பண்ணி ஒரு ஜெயிலு மாதிரி ஒரு கதவு மாதிரி மூடி இருப்பாங்க. இந்த ராகு கேதுக்குள் அனைத்து கிரகங்களும் இந்த சைடு அடைப்பட்டிருந்தாலும் சரி, இந்த சைடு அடைப்பட்டிருந்தாலும் சரி, ரெண்டுமே ஆக்சுவலி வேலை செய்யுது. ரெண்டுமே தோஷமாகவும் வேலை செய்யுது, யோகமாகவும் வேலை செய்யுது. சில பேர் இந்த சைடு இருந்தா யோகம், இந்த சைடு இருந்தா தோஷம்லாம் எடுக்கிறீங்க. இல்ல, அதெல்லாம் செக் பண்ணியாச்சு. கால சர்ப தோஷம் என்பது இந்த ராகு கேதுக்குள்ள, இந்த ராகு கேது அச்சு, இவங்க வந்து ஒரு நிழல் கிரகம் தான், நிழல் தான். ஆனா அதுதான் அந்த நிழல் தான் மிகப்பெரிய வளர்ச்சியையும் அந்த நிழல் தான் மிகப்பெரிய வீழ்ச்சியையும் ஏற்படுத்துது. அதாவது இந்த இறைவன் இந்த கிரகங்களை வந்து படைக்கும் போது ஏழு கிரகங்களை வந்து படைச்சிட்டு, ரைட்டுங்களா, ஒரு மனிதனை ரொம்ப மேல தூக்கணும்னா என்ன பண்ணணும், ரொம்ப கீழே இறக்கணும்னா என்ன பண்ணணும், அதுக்கு என்ன, அதுக்கு யாரை படைக்கலாம்னு யோசிச்சு படைக்கப்பட்டவங்க தான் ராகு கேது. இந்த ஒரு ஃபார்முலாவை, இது ஒரு மகத்துவ மகத்துவமான ஒரு ஃபார்முலா சித்தர்கள் கண்டுபிடிச்சது. ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை. ஒரே பாம்பு தான், ஒரே நிழல் தான். ஆனால் ராகு வந்து எங்கேயோ கூட்டின்னு போவாரு, ராகு கெடுக்க மாட்டாரான்னு கேட்டா கெடுப்பாரு. அதே மாதிரி கேது வந்து கெடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க, கேது கொடுக்க மாட்டாரான்னு கேட்டா கொடுப்பாரு. எல்லாத்துலயுமே ஒரு மாற்றம் அவங்கவுங்க ஜாதகத்துல இருக்கும். ஆனால் பொதுவான பலன் ராகு போல் கொடுப்பார் இல்லை. ஆமா, ராகு வாரி கொடுப்பார். அவர் நல்ல பொசிஷன்ல நல்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல கரெக்டா இருந்தாருன்னா வாரி கொடுப்பார். கேது வந்து கெடுப்பார். இதுதான் கான்செப்ட். இந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட தோஷம் யோகம் தான் இது. உங்க ஜாதக கட்டத்துல ராகு கேது அச்சுக்குள்ள எல்லா கிரகங்கள் உள்ள போயிடுவாங்க. அதுக்கு பேரு தான் கால சர்வ தோஷம் யோகம். இதுல என்ன நான் என்ன கண்டுபிடிச்சேன், இதுல என்ன ஒரு முக்கியமான சீக்ரெட்னா, உங்களுடைய இந்த காலசர்ப்ப தோஷம் உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா உங்களுடைய ஆயுள் எவ்வளவுன்றது நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். எந்த ஜோதிடத்தையும் பார்க்க வேண்டாம், எந்த ஜோதிடரையும் அணுக வேண்டாம், நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். ஆனா எல்லாருக்கும் இது வந்து வேலை செய்யாது, அதுவும் ஒரு விஷயம். உங்களுடைய வாழ்நாள்ல ஆயுள் எவ்வளவோ, எழுபது வயசு இருக்கலாம், எண்பது வயசு இருக்கலாம். உங்களுக்கு எழுபது வயசுனா, எழுபது வயசு நிர்ணயிக்கப்பட்டு இருக்குன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் காலசர்ப்ப தோஷமாகவும், முப்பத்தாறு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் காலசர்ப்ப யோகமாக செயல்படும். இதே உங்களுக்கு ஆயுள்னு வைங்க, ஆயுள் எண்பதுன்னு வைங்களேன், நாற்பது வயசு வரைக்கும் காலசர்ப்ப தோஷமாகவும், நாற்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் காலசர்ப்ப யோகமாக செயல்படும். இதே உங்களுக்கு தொண்ணூறு வயசுன்னு வைங்களேன், நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் காலசர்ப்ப தோஷமாகவும், நாற்பத்தி ஆறு வயசுல இருந்து காலசர்ப்ப யோகமாக செயல்படும். இது நான் வந்து பர்சனலா கண்டுபிடிச்ச ஒரு விஷயம், இது எந்த ஒரு மூல நூல்ல இல்ல. இதை வச்சே, இந்த மாற்றத்தை வச்சே இந்த அதாவது தோஷமாக செயல்படும். ஒரு ஒருத்தருக்கு வந்து எழுபது வயசு ஆயுள்னு வைங்களேன், முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் வாழ்க்கையில திருமணத்துல தடையை பார்ப்பாரு, வேலையில தடையை பார்ப்பாரு, குழந்தை பிறக்கிறதுல தடையை பார்ப்பாரு. வாழ்க்கையில எந்த விதமான நற்பலனும் நடக்காம போராட்டம் போராட்டம், தாமதம் தாமதம். அதாவது அவர் அவரோட மனசு எப்படி இருக்கும்னா, அந்த காலசர்ப்ப தோஷத்தோட எண்டுல, இப்ப முப்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் காலசர்ப்ப தோஷம் முடியுதுன்னு வைங்களேன், அந்த எண்டுல அந்த முப்பத்தஞ்சு வயசுல அவர் எப்படி இருக்கிறாருன்னா, எப்படி இருப்பாருன்னா, நம்ம இந்த உலகத்துல ரொம்ப துர்டஷ்டவானங்க, நம்மளுக்கு எந்த ஒரு லக்கும் கிடைக்காது, நம்ம எதுக்குமே உதவாதவங்க, நம்மனால வந்து பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்ல, நம்மனால எதையுமே சாதிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது, மனைவிய பாத்துக்க முடியாது, குழந்தைய பா அப்படின்ற ஒரு தன்னம் ஒரு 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 தன்னம்பிக்கையே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. காலசர்ப்ப தோஷம் அடி அடி அடின்னு அடிச்சு கொண்டு போய் ஒரு ஸ்டேஜ்ல கிட்ட கிட்ட அந்த ஸ்டேஜ்ல சில பேர் தற்கொலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அந்த கொடுமையும் நடக்கும். ரொம்ப அந்த லாஸ்ட் அந்த ஃபைவ் இயர்ஸ் காலசர்ப்ப தோஷத்தோடைய லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கொடூரமாக செயல்படும். ஆனா இந்த காலசர்ப்ப தோஷம் ஃபுல்லா இருக்கணும், ரைட்டுங்களா? கரெக்டா இருக்கணும். உங்களுக்கு காலசர்ப்ப யோகம் தோஷம் ரெண்டுமே வேலை செய்யணும்னா உங்களுக்கு ஜாதகம் வலுவா இருக்கணும், திரிகுணாதிபதிகள் வலுவா இருக்கணும். இப்ப பாருங்க, போன வீடியோ ஒண்ணு போட்டேன், முப்பத்தோரு வயசுல ஒரு பையன் சிக்ஸ்டி லேக்ஸ் சம்பாதிக்கிறான். அந்த அந்த சிக்ஸ்டி லேக்ஸ் சம்பாதிக்கிறதுக்கு அவனுடைய ஜாதகத்துல பத்து பன்னெண்டு தனம் சம்பந்தமான யோகங்கள் இருந்தது. நான் லைனா ஒண்ணு ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்ணேன். அந்த எல்லாமே வேலை செய்யணும்னா அவன் ஜாதகம் வலுவா இருக்கணும். அந்த ஜாதகத்தை யார் வலுவாக்குறா? திரிகோணாதிபதிகள் வலுவா இருக்கணும். திரிகோணாதிபதிகள் கனெக்ட் ஆகணும்.
திரிகோணாதிபதின்றது ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, மூணு பேரு கனெக்ட் ஆகலனாலும் ரெண்டு பேராச்சும் கனெக்ட் ஆகணும். இல்லைன்னா மூணு பேர் கனெக்ட் ஆகலனாலும் பரவாயில்ல, தனித்தனி இடத்துல தனித்தனியா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த திரிகோணாதிபதி வலுவாக இருந்தாதான் கால சர்ப யோகம் வேலை செய்யும். திரிகோணாதிபதி கெட்டு போயிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் கால சர்ப தோஷமாகவே இருந்துரும். இதுல அப்படி ஒரு டேஞ்சர் இருக்கு. நான் சொன்னேனே, காலசர்ப தோஷம் யோகம் பெரிய ஜாக்பாட் மாதிரி செயல்படும். அதே சமயம் ஒரு வா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக ஒன்னுத்துக்கு இல்லாம கூட செஞ்சிடும். ஜாதகம் மட்டும் யோகமா இருந்ததுன்னு வைங்களேன், திரிகோணாதிபதிகள் வலுவாக இருக்கிறாங்கன்னு வைங்களேன், கனெக்ட் ஆகலனாலும் பரவாயில்ல. போன வீடியோல அந்த பையனுக்கு கனெக்டா இருந்தது, மகாதன யோகம் இருந்தது, அனைத்து யோகங்களும் நான் லைனா ஒன்னு ஒன்னா சொன்னேன். திரிகோணாதிபதிகள் கனெக்ட் ஆனதாலதான் அவ்வளவு சம்பாதிக்க முடிஞ்சது. இல்லைன்னா அவ்வளவு சம்பாதிக்க முடியாது. என்ன யோகம் ஆனாலும் இருக்கட்டும், எந்த கிரகம் ராகு போய் பதினொன்னுல எங்க வேணாலும் உட்காரட்டும், அந்த அந்த ஒரு பாயிண்ட் தான் அந்த ஜாதகத்தோடைய தலையெழுத்தையே மாத்துது. அதே மாதிரி காலசர்ப்ப தோஷம் உங்க ஜாதகத்துல இருக்கு, அது யோகமாக மாறணும்னா திரிகோணாதிபதி வலுவா இருக்கணும். உங்க ஜாதகத்துல எந்த ஒரு நல்லது நடக்கணும்னாலும் திரிகோணாதிபதியை தான் பார்க்கணும். அந்த திரிகோணாதிபதி உங்களுக்கு நல்லதை செய்யறவங்களையும் உங்களை கை விட்டுட்டாங்கன்னா அப்புறம் யார் உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க? கரெக்டா? இதுதாங்க கான்செப்ட். அந்த திரிகோணாதிபதி வலுவா இருந்தாலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் போட்டு இந்த காலசர்ப்ப தோஷம் அனைத்திலையும் தாமதத்தை ஏற்படுத்தும், அனைத்திலையும் கஷ்டத்தை ஏற்படுத்தும், தன்னம்பிக்கையை இழக்க வைக்கும், குழந்தைய தாமதப்படுத்தும், ப-, படிச்சா பாஸ் ஆகாது, மார்க் வராது, வேலை கிடைக்காது, கவர்மெண்ட் வேலை கிடைக்காது, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணா போவாது, எதுவுமே நடக்காது. அப்படியே வாழ்க்கையவே பிளாக் ஆகி நிற்கும். காலசர்ப்ப தோஷத்துல இருக்கிற இன்னொரு ஒரு ரகசியத்தை சொல்றேன். உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் காலசர்ப்ப தோஷம்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடி எந்த யோக தசை வந்தாலும் வேலை செய்யாது, எந்த கோச்சாரம் நல்ல கோச்சாரமா இருந்தாலும் வேலை செய்யாது. சில சமயங்கள்ல ஜாதகம் பார்த்துன்னு இருக்கும் போது இந்த காலசர்ப்ப தோஷத்தை நோட் பண்ணாம நல்ல தசையாச்சே நல்லா இருக்கணுமேன்னு பார்த்துன்னு இருந்தோம்னா நல்லா இருக்காது. பார்த்தா அந்த இடத்துல அந்த காலசர்ப்ப தோஷம் இருக்கும். அது நல்ல தசையவே ஒண்ணும் இல்லாம பண்ணிடும். அதே மாதிரி இந்த காலசர்ப்ப யோகம் இருக்குது பாருங்க, கெட்ட தசையவே தூக்கி விட்டுரும். கெட்ட தசை எல்லா கிரகங்கள் கிட்ட சில நல்லது இருக்கும், அந்த நல்லதை கொடுக்க சொல்லிடுவாங்க. காலசர்ப்ப தோஷத்துல நல்ல தசை வந்தாலே வேலை செய்யாது, நல்ல கோச்சாரம் வந்தாலே வேலை செய்யாது. ஆனா கெட் காலசர்ப்ப யோகத்துல கெட்ட தசையிலேயே சம்பாரிச்சுன்னு இருப்பீங்க.
சில பேருக்கு சில கமெண்ட்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, இந்த சில இந்த லக்னத்துக்கு யோக தசை ஆகாத தசை எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அந்த வீடியோல சார் எனக்கு சுக்கிரன் அவயோகரானா அவர் தான் நன்மையை செஞ்சாரு, சனி அவயோகரானா அவர் தான் நன்மையை செஞ்சாருலாம் கமெண்ட் போட்டிருப்பாங்க பாருங்க. இது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல மாறுபடும். ஒருத்த ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு டிசைன் போட்டு அமைச்சிருக்காங்க, ஒருத்த ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு பிளான். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் வீடு கட்டியிருக்காங்க, எல்லா வீடும் ஒரே மாதிரியா இருக்கு இல்லையே. ஒரே தெரு இருக்குது, அந்த தெருவுல நூறு வீடு இருக்குது, அந்த நூறு வீடும் வேற வேற மாதிரி தான் இருக்கும். நம்ம முகம் மாதிரி தான். இப்ப என் முகம் மாதிரி நீங்க வேற யாராச்சும் பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்க முடியாது. ஒரு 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 முக்கா அடி ஒரு இதுல எத்தனை தோற்றத்தை எட்நூறு கோடி மக்களுக்கு எட்நூறு கோடி வேற வேற முகத்தை இந்த கடவுளால கொடுக்க முடியுதுன்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு பவரா இருப்பாருன்னு நீங்களே பாத்துக்கோங்க. ஒரு முக்கா அடி ஒரு மூஞ்சோட ஃபேஸ், அந்த முக்கா அடி மூஞ்சோட ஃபேஸ்ல எட்நூறு கோடி மக்களுக்கும் எட்நூறு கோடி விதமான மூஞ்சா அவர் தரார். அதே மாதிரிதான் எட்நூறு கோடி மக்களுக்கு எட்நூறு கோடி ஜாதகத்தை அவர் வந்து கொடுக்குறார். ரைட்டுங்களா? இதுல வந்து மாறுபடும். இப்போ சில பேருக்கு ஒரு டவுட் ஒண்ணு வரும், சார் எனக்கு வந்து ஆறு கிரகம் காலசர்ப தோஷம் ராகு கேதுக்குள்ள அடைப்பட்டிருக்கு, ஒரே ஒரு கிரகம் மட்டும் வெளியே கால் வச்சிருச்சு. புரியுதுங்களா? ஏழு கிரகத்தை உள்ள போட்டு அடைச்சி ராகு கேது கேட்டு போட்டாங்கன்னா அதுக்கு பேரு காலசர்ப தோஷம், காலசர்ப யோகம். ஒரே ஒரு கிரகம் மட்டும் காலை வெளில வச்சிருக்கு, இல்ல அந்த ஒரே கிரகம் ராகு கேதுவோட சேர்ந்து இணைஞ்சிருக்கு, ஒண்ணுக்கு கேதுவோட சேர்ந்து இருக்குது, இல்ல ராகுவோட சேர்ந்து இருக்கு. இந்த ஒரு டிகிரி தாண்டி இருக்கு, ரெண்டு டிகிரி தாண்டி இருக்கு, இல்ல ஒரு ரெண்டு டிகிரி பக்கத்துல எப்படி இருக்குதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது பாதி அல்லது ஒரு செவன்டி செவன்டி பர்சன்டேஜ் காலசர்ப தோஷமாக வேலை செய்யும். அது முழுமையான காலசர்ப தோஷமாகவும் வேலை செய்யாது, காலசர்ப யோகமாகவும் வேலை செய்யாது. ஆனா அது தோஷம்தான். ஒரே ஒரு கிரகம் வெளில இருந்தாலும் அது காலசர்ப தோஷம் தான். அதுக்கு பிப்டி பர்சன்டேஜ் காலசர்ப தோஷம், பிப்டி பர்சன்டேஜ் காலசர்ப யோகம். புரியுதுங்களா? ஆறு கிரகத்தை உள்ள தள்ளிட்டாங்கல்ல, ஒரு கிரகம் வெளில இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகம் உள்ள போய் மாட்டிக்கணும். இதுதான் வந்து காலசர்ப தோஷம், காலசர்ப யோகம். காலசர்ப தோ தோஷம் என்பது சின்ன வயசுல கல்வியில இருந்து திருமணத்துல இருந்து திருமணம் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சில பேருக்கு கல்யாணம் ஆகாது. என்னென்ன பரிகாரமோ பண்ணி பார்ப்பாங்க. அதாவது ஜாதகம் பார்க்க வருவாங்க, நாலு வாட்டி காளஹஸ்தி போயிட்டேன், நாலு வாட்டி வந்து நாக நாக நாகேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டேன், என்னென்னவோ சொல்லுவாங்க, ஒன்னும் நடக்காது, என் ஒரு வேலை நடக்காது. பரிகாரம் எல்லா டைம்ல வேலை செய்யாது. தோஷங்கள் கடுமையாக இருக்கும் போது காலசர்ப தோஷம்ன்றது பெரிய ஒரு தோஷம். ஆனா அதுவே பெரிய யோகமாகவும் செயல்படும்.
ரைட்டுங்களா? சோ எத்தனை வாட்டி நீங்க கோவிலுக்கு போனாலும், எத்தனை பரிகாரம் பண்ணாலும், எத்தனை இது பண்ணாலும் திருமணத்துல தடையை ஏற்படுத்துவாங்க, குழந்தையில தடையை ஏற்படுத்துவாங்க, வேலை, கல்வி, வெளிநாடு, பணம், முன்னேற்றம் எல்லாத்திலும் தடையை ஏற்படுத்துவாங்க. ரைட்டுங்களா? இதுலயும் உங்க ஆயுள பேஸ் பண்ணி தான் அந்த காலசர்ப தோஷமும் காலசர்ப யோகமும் பிரிக்கப்பட்டிருக்கு. இதன் இதை இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க. என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க மட்டும், அவங்க கிட்ட மட்டும் இதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு ஆயுள் இருக்கோ அந்த ஆயுளை அப்படியே டிவைட் பண்ணி, அந்த டிவைட் பண்ணி fifty percentage starting fifty percentage தோஷமாகவும் அதுக்கப்புறம் வருகின்ற பிப்டி பர்சன்டேஜ் யோகமாகவும் செயல்படும். உங்களுக்கு எண்பது வயசு வரைக்கும் ஆயுள்னா நாற்பது வயசு வரைக்கும் தோஷமாகவும் நாற்பத்தோரு வயசுல இருந்து யோகமாகவும் செயல்படும். ஆனா இது யோகமாக செயல்பட்டுச்சுன்னா தூக்கி விட்டுரும். அரசியல், பதவி, பெரிய பணம், பெரிய தொழில் முன்னேற்றம், நிறைய அவர் என்னெல்லாம் ஆசைப்பட்டாரோ, கடந்த காலத்துல அவர் என்னெல்லாம் ஆகணும்னு ஆசைப்பட்டாரோ எல்லாத்தையும் கொடுத்துரும். இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு நான் சொல்றேன். என் நண்பர் ஒருத்தர், நெருங்கிய நண்பர், ஆனா அவர் என்னை விட கொஞ்சம் பெரியவர். அவர் வந்து ஒரு சவுத்துல இருந்து ஒரு ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்தார். காதலிச்சு மனைவியை கூட்டின்னு வந்துட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டார். ஒரு இருபத்தி நாலு வயசுலயே வந்துட்டார். ஒரு பொண்ணை லவ் பண்ணி கூட்டின்னு வந்துட்டார். படாத கஷ்டம், எல்லாத்துக்கும் கஷ்டம். சாப்பாட்டுல இருந்து, வாடகை கொடுக்கறதுல இருந்து, இபி பில்லு கட்டுறதுல இருந்து, கேஸ் வாங்குறதுல இருந்து எத்தனையோ வாட்டி நான் காசு கொடுத்துருக்கேன். ரைட்டுங்களா? பாலுக்கு, பழத்துக்கு, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து முப்பத்தஞ்சு வயசுலதான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தார். அப்போ நான் வந்து எனக்கு இந்த விஷயம் தெரியாது, இந்த ஆயுள்ல பாதின்ற விஷயம் எனக்கு தெரியாது. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் காலசர்ப தோஷமாக வேலை செய்யும், முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல காலசர்ப யோகமாக வேலை செய்யும். அடுத்த வருஷத்துல இருந்து உன்னோட வாழ்க்கை தலைகீழ மாறப்போகுது. ஒண்ணுமே இல்லை, கையில பத்து பைசா கிடையாது. நீ வீடு கட்டுவ, கார் வாங்குவ, உனக்கு நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டியோ உனக்கு தொழில் கிழில் எல்லாம் கிடைக்கும்னு சொன்னேன். ஏன்னா அவருக்கு ஜாதகம் யோகமா இருந்தது. ரைட்டா? அதுக்கப்புறம் ஆனா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் கூட இருக்காது. குழந்தை இருக்கும், மனைவி இருக்கும், அவ்வளவு கஷ்டப்பட்டார். அதுக்கப்புறம் முப்பத்தாறு வயசாகியும் ஒன்று ஒரு மாற்றம் வரல, முப்பத்தேழு வயசாகியும் ஒரு மாற்றம் வரல. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் நான் சொன்னது எல்லாம் முப்பத்தெட்டு வயசுல ஸ்டார்ட் ஆச்சு. முப்பத்தெட்டு வயசுல ஒரு பயங்கரமான டிரான்ஸ்பர்மேஷன். இப்ப வந்து ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்கு. முப்பத்தெட்டு வயசுல இருந்து ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்கு. இப்போ அவர்கிட்ட ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டு நிலம் இருக்குது, கார் இருக்குது, வீட்டுல மூணு பைக் இருக்குது, மனைவிக்கு ஒரு வண்டி, இவருக்கு ரெண்டு வண்டி, புல்லட்டு, என்னெல்லாம் இருக்கணுமோ ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் இருக்கணுமோ அஞ்சு வருஷத்துல கிடைச்சிருச்சு.
முப்பத்தாறு வயசு முப்பத்தேழு வயசுல என்ன திட்டினாரு. முப்பத்தாறு வயசுல இருந்து பெரிய இது ஆயிடுவேன்னு சொன்னேன், ஒன்னும் ஆகல, அப்படியேதான் இருக்கேன், இன்னமும் பிச்சை எடுத்துன்னு தான் இருக்கேன், இதே வார்த்தையை சொன்னாரு. ஆனா அந்த முப்பத்தி எட்டு வயசுல இருந்து ஒரு தூக்கு தூக்கிச்சு பாருங்க. ஆக்சுவலி அந்த முப்பத்தி எட்டு வயசுக்கு மேல அஷ்டமத்து சனி வேற வந்தது, அது கூட பெருசா வேலை செய்யல. அங்கதான் ஹைலைட். இதை தான் நான் இப்ப சொன்னேன், இதுக்கு முன்னாடி சொன்னேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கெட்ட தசை கோச்சாரம் வந்தாலும் பெருசா வேலை செய்யாதுன்னு சொன்னதுக்கு ரீசன் தான். சில பேருக்கு ஏழரை சனி எனக்கு வேலை செய்யல, பெரிய கெடுபலனை செய்யலன்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஜாதகத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லா கஷ்டத்தை சேர்த்துதான் அவங்க முப்பத்தி ஏழு வயசுக்குள்ள எல்லாத்தையும் பட்டுட்டாங்களே. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, பால் வாங்குறதுக்கு வழி இல்லாம, வெஜிடபிள் வாங்குறதுக்கு வழி இல்லாம தான் அவஸ்தைப்பட்டுட்டாங்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்த அஷ்டமத்து சனி கூட வேலை செய்யல. இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல ஒரே ஒரு ஒரே ஒரு கிரகத்தால ராகு கேதுவால கொடுக்கக்கூடிய தோஷம் பிளஸ் யோகம், பாதி வாழ்க்கை தோஷமாகவும் பாதி வாழ்க்கை மிகப்பெரிய யோகமாகவும் செயல்படும். ஆனா ஜாதகம் வலு இழந்து இருக்குது, அங்கதான் பிரச்சனை. பாதி வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் கஷ்டங்கள் கொஞ்சம் தொடரும், ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும். ஜாதகம் வலு குறைந்து இருக்கும் போது திரிகோணாதிபதிகள்ல ரெண்டு பேர் வீக் ஆயிட்டாங்கன்னா, நான் சொல்லலன்னா, நான் சொல்றதை நம்பலன்னா நீங்க ஒண்ணு பண்ணி பாருங்க. ஜோதிட ஆர்வலரா இருந்தா பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு ஸ்லம்முக்கு போங்க. வீட்லயே டிவியே இருக்காது, வெறும் ஓட்டு வீடா இருக்கும், வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். அதே ரூம்ல சமைப்பாங்க, இருப்பாங்க, வாழுவாங்க. ரொம்ப ஏதாவது ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு இடத்துல போங்க, அங்க இருக்கிற பசங்களுடைய ஜாதகத்தை வாங்கி பாருங்க. மூன்று திரிகோணாதிபதிகளும் கெட்டிருப்பாங்க. ரெண்டு திரிகோணாதிபதி கெட்டு டோட்டலா அவுட் ஆயிருப்பாங்க. நீச்ச பயம் இருப்பாங்க, பாப கிரக கிரகத்தோட பாவத்துல பார்வையில இருப்பாங்க, சேர்க்கையில இருப்பாங்க, ராகு கேது கிட்ட மாட்டின்னு இருப்பாங்க. லக்னம் ரெண்டு ஏழு எட்டுல எல்லா பாப கிரகம் அங்கதான் இருக்கும். சனி, செவ்வாய், ராகு, கேது, அவயோகர், பாதகாதிபதி, மாரகாதிபதி எல்லாம் அந்த ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல சுத்தின்னு நிப்பாங்க. முக்கியமா லக்னம் ஏழுல சுத்தின்னு நிப்பாங்க. வாங்கி பாருங்க. இந்த மாதிரிலாம் நான் சின்ன வயசுல வாங்கி பார்த்திருக்கேன். இதெல்லாம் வந்து இதுதான் விஷயம். ஜாதகம் சற்று வலு குறைந்திருந்தாலும் பாதி வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக, அதுக்கப்புறம் வாழ்க்கை கஷ்டங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு இதை வந்து இருக்கும். ராகு கேதுவால மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள், அதே மாதிரி தோஷத்தையும் செய்யக்கூடிய கிரகங்கள் இந்த காலசர்ப தோஷம் யோகம். இந்த இந்த காலசர்ப சில பேருக்கு ரொம்ப மேரேஜ் லேட் ஆகும் பாருங்க. இது லேட் ஆகுறது ஒரு அளவுக்கு நல்லதுதான். காலசர்ப தோஷத்தை வச்சுன்னு நீங்க சின்ன வயசுல இருபத்தஞ்சு வயசு, இருபத்தாறு வயசு, இருபத்தி ஏழு வயசுல எல்லாம் கல்யாணம் பண்ணீங்கன்னா அது பிரிவுல போய் முடியும். செக் பண்ணி பாருங்க உங்க ஜாதகத்தை. ஆல்ரெடி பிரிஞ்சவங்க, டைவர்ஸ் ஆனவங்க, உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பாருங்க. ராகு கேது அப்படியே அப்படியே உள்ள இருப்பாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு சாம்பிள் ஜாதகத்தை டிஸ்பிளே பண்றேன். அந்த ராகு கேதுக்குள்ள எப்படி கிரகங்கள் மாட்டின்னு இருக்கிறாங்கன்றத படம் போட்டு காட்டுறேன், பாருங்க. இந்த பதிவுல காலசர்ப்ப தோஷம் யோகத்தை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.